பூர்வா பாரதி தமிழ்ச் சங்கம் முதலாம் ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இதன் துவக்க விழாவின் போது உங்களோடு இருந்த நான் இந்த முதலாம் ஆண்டு விழாவின் போது உங்களோடு நேரில் பங்கு கொள்ள முடியாதது ஒரு மிகப்பெரிய துயரம்தான். இருப்பினும் தமிழ் அன்பர்களால் நடத்தப்படும் தமிழ்ச் சங்கமாக இது இல்லாமல் தமிழ் அறிஞர்களால் நடத்தப்படும் தமிழ்ச் சங்கமாக இது இருக்கின்ற காரணத்தால் இது இன்னும் பல ஆண்டு விழாக்களை சந்தித்து இருபத்தைந்து, ஐம்பது பொன் விழா, வெள்ளி விழா என்று கடந்து போகும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. எனவே இந்த ஒரு விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் இனி வரும் விழாக்களில் உங்களோடும் உங்கள் தமிழ் ஆர்வத்தோடும் உங்கள் தமிழ் ஆற்றலோடும் தமிழ் படிக்கும் தமிழ் நேசிக்கும் மாணவனாக நானும் இருப்பேன் என்று என் வாழ்த்துக்களை உங்களோடு இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்வதில் மிக்க மனமகிழ்ச்சி அடைகின்றேன்.